ராதிகாவோட வீட்டில் அல்லல் படுற ஈஸ்வரி ஜெனி மாறியாச்சு. இனி அடுத்ததாக வெடிக்க போகிற புது பூகம்பம் குறித்தான் இன்றைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா பாக்கியா அமிர்தாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதா ஜெனி கோபப்படுறாங்க. இன்னொரு பக்கத்தில் எழில் கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த விஜய் விஷாலும் பார்த்தீங்கன்னா சீரியல்லேருந்து விலகி இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எழில் கேரக்டரில் விஜய் விஷாலுக்கு பதிலாக நடிகர் நவீன் புது கேரக்டரில் என்ட்ரி ஆகியிருக்கிறாரு. அவர் புது படத்தோட கதையை ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்கிறதுக்காக தாத்தா அண்ட் பாக்கியா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு கிளம்புறாரு. இதை தொடர்ந்து ராமமூர்த்தி நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, பாக்கியா நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகாமல் வீட்டில் இருந்து உங்களை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ராமமூர்த்தி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ உன் வேலையை பாருமா இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு பாக்கியா சரி மாமா, அப்போது அமிர்தா வீட்டில் இருந்து வேலைகளை பார்த்துக்கிட்டா இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ராமமூர்த்தி நீ சொன்னால் கேட்கவா போகிற, சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பி ரூமுக்கு போயிடுறாரு. அதுக்கு ஜெனி நான் தான் வீட்டில் இருக்கேன், தாத்தாவை பார்த்துக்கிறேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு பாக்கியா நீ குழந்தைய பார்த்துக்குவ, அமிர்தா வீட்டில் இருந்து வீட்டு வேலைகளை பார்த்துக்கட்டும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து பாக்கியா ஜெனிக்கிட்ட இன்னைக்கு பால்காரர் வருவார், பணம் கொடுக்கணும், இபி பில் ரீடிங் எடுக்க வருவாங்க, பேப்பர்காரங்க வருவாங்க, அவருக்கு காசு கொடுக்கணும், மாமாவுக்கு மாத்திரை கொடுக்கணும், இந்த மாதிரியா நிறைய வேலைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ இதை மறந்துடுவ, நான் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டு போகிறேன் இந்த மாதிரியா எல்லா வேலைகளையும் எழுதி அதை ஜெனிக்கிட்ட கொடுக்காம நான் டேபிளில் வைக்கிறேன், அமிர்தாவுக்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன், அவள் பார்த்துக்குவா இந்த மாதிரியா சொல்லி நீ போய் குழந்தைய பார்த்துக்கோ இந்த மாதிரியா அனுப்பி வைக்கிறாங்க. பாக்கியா தன்னை நம்பாமல் அமிர்தாவை வேலைகளை எல்லாமே செய்ய சொன்னதும் ஜெனியோட முகம் மாறி போயிடுது. அதுக்கப்புறமா ஜெனி சோகமாக உட்காந்துட்ருக்க அந்த நேரத்தில் செழியன் வீட்டுக்கு வந்து ஜெனி டல்லாக இருக்கிறதுனால என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்க, ஜெனி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டு வேலைகளை நான் பொறுப்பாக பார்த்துக்க மாட்டேன்னா அதை ஏன் அமிர்தா கிட்ட சொல்கிறாங்க அத்தை இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு செழியன் அமிர்தாவுக்கு அதெல்லாம் பழக்கம் இருக்குது, அதனால் அவங்க கிட்ட சொல்கிறாங்க, நீ இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதா இந்த மாதிரியா சமாதானம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ராதிகா, மயு, கமலா எல்லாருமே காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது தூக்கத்துலேருந்து எழுந்து ஈஸ்வரி காஃபி காஃபி இந்த மாதிரியா கத்த, ராதிகா எழுந்திருக்கவும் கமலா உட்காரு இந்த மாதிரியா சொல்லி உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் அவங்களுக்கு காஃபி போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவை அனுப்பி வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்ல இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு பெயிண்ட் அடிச்சு ரெடியாக்கிட்டு இருக்க அந்த கடையோட ஓனர் பாக்கியா கிட்ட வந்து, நீங்கள் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக, நான் பக்கத்தில் இருக்கிற கடையை வாங்கியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாளில் திறந்துடுவேன், அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரியா சொல்ல, பாக்கியா என்ன கடை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு அவர் இங்கே பார் திறக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதோட இனிமே உங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கும், பார் வரவங்க எல்லாருமே இங்கே ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க இந்த மாதிரியா சொல்ல, பாக்கியா இந்த விஷயத்தை பற்றி செல்வி அண்ட் கடையில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் பார் இங்கே வர்றது சரியாக இருக்காது, அதனால் பார் இங்கே வரவிடக்கூடாது இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.